DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa இந்த நிகழ்ச்சியில் ரத்தனகிரி முருகனை பற்றி நம்ம பார்க்குறோம். பாலமுருகன் என்று சொல்வார்கள் அந்த முருகப்பெருமானுடைய திருநாமம். நீங்கள் சென்னையிலேருந்து வேலூருக்கு போகிறீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வலது பக்கம் இந்த மலையை தரிசனம் பண்ண முடியும். மலைக்கு மேலே இன்றைய தினம் அதி அற்புதமான ஒரு ஆலயத்தை காண முடியும். இந்த சச்சித்தானந்தம் என்கிற பாலமுருகனடிமை சுவாமிகள் இந்த ஆலயத்திற்கு 1968 சென்றபோது வெறும் 200 சதுர அடியில் ஆலயம் மணல் கட்டடமாக காணப்பட்டது. வெறும் 200 சதுர அடின்னா நம்ம இருக்கிற ஃப்ளாட்டில் ஒரு ரூம் மட்டும்தான், அவ்வளோதான். இப்போ அப்படியே இந்த பாலமுருகனடிமை சுவாமிகள் காலத்தில் நிர்மாணம் பண்ணின இன்றைக்கு நமக்கு தரிசனம் தருகிற அந்த ரத்னகிரியை நினச்சி பாருங்க. 30,000 சதுர அடியில் ஆலயம் காணப்படுகிறது. 200 சதுர அடியில் இருந்த ஒரு மணல் பாங்கான ஒரு ஆலயத்தை சச்சித்தானந்தம் என்கிற பாலமுருகனடிமை சுவாமிகள் 30,000 சதுர அடிக்கு மாற்றி காண்பித்தார் அப்படின்னா அதைத்தான் நம்ம இப்போ பார்க்குறோம். இவர் கோவிலுக்கு போயிருக்கார், கற்பூரம் இல்லை, ஊதுபத்தி இல்லை. இவர் நிற்கிறார், என்ன பண்ணுறதுன்னு நிற்கிறார். யாரு? குருக்களும் நிற்கிறார், இந்த சச்சித்தானந்தமும் நிற்கிறார். அப்போ என்ன வரணும் அந்த நேரத்தில்? ஆஹா, இந்த ஆலயத்தில் ஒன்றுமே இல்லையே, ஒரு இரக்கம் வரணும் இல்லையா நம்மளோட மனசில். ஆனால் அப்போ இவருக்கு கோபம் வந்துதான் சச்சித்தானந்தத்துக்கு. என்ன முருகா, உனக்கு ஒரு தீபம் கூட காட்ட முடியவில்லை, ஒரு தூபம் கூட காட்ட முடியல, அறுபடை வீடுகள் இருக்கிற ஆலயத்தில் நீ எந்த அளவுக்கு வசதியாக காணப்படுகிறாய், அதே முருகன் தானே நீயும், அங்கே இருக்கிற சக்தி தானே இங்கேயும் இருக்கு உங்ககிட்ட, நீ மட்டும் ஏன் இப்படி இருக்க அப்படின்னு கோபத்தில் பேசுகிறார். கோபத்தில் பேசிட்டு அந்த முருகப்பெருமானை வணங்காம கீழே இறங்குறாராம், படி இறங்குகிறார். அப்ப அந்த குருக்கள் சொல்றாராம், தம்பி தூபம் இல்லை தீபம் இல்லை, ஒரு வலம் வந்துட்டு போங்களேன், இந்த முருகப்பெருமான் இருக்கிற இடத்த ஒரு வலம் வந்துட்டு ஒரு தரிசனம் பண்ணிட்டு போங்க, கன்னத்தில் போட்டுட்டு போங்க அப்படிங்கிற.
உடனே என்ன தோணுதோ தெரியல, மேலே வர முருகப்பெருமானை வலம் வருகிறார். வலம் வந்து வெளியில வந்து நிற்கிறார். அப்படி வெளிவந்து நிற்கிற போது அந்த முருகப்பெருமானை நேருக்கு நேராக பார்க்கிறார் சச்சித்தானந்தம். அந்த கணத்துல அந்த முருகப்பெருமானிடமிருந்து புறப்பட்ட ஒரு அருள் வீச்சானது அவருக்குள்ள இறங்குகிறது. ஒரு அருள் வீச்சு இறங்குறது. நம்ம கிராமத்தில் இன்னைக்கு சொல்லுவோம், சாமி ஆடுறதுன்னு சொல்லுவோம். அவங்களுக்கு சாமி வந்துடுச்சும்போம். அது என்ன அர்த்தம்? சாமி வந்துடுச்சுன்னா என்ன அர்த்தம்? அந்த தெய்வத்தினுடைய அருள் இவர்களுக்குள்ள இறங்குறது. இறங்கிறதுனால இவர்கள் சாதாரணமான மனிதனாக இருக்க மாட்டார்கள். அந்த தெய்வத்தினுடைய சக்தி நமக்குள்ள இறங்கின பிறகு நமது நிலை வேற. நாம் சாதாரண மனிதனாக இருக்க மாட்டோம். நமக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது. அது போன்ற ஒரு நிலைக்கு தள்ளப்படுகிறார் இந்த சச்சித்தானந்தம். அவருக்குள்ள இறங்குறது ஒரு பேரின்ப நிலையை அடைகிறார். பேரின்ப நிலை. ராமகிருஷ்ண பரமஹம்சர் இருக்கார் இல்லையா, கல்கத்தாவில் ராமகிருஷ்ண பரமஹம்சர், அவர் சொல்லுவார், சிற்றின்பம் வேற, பேரின்பம் வேற. சிற்றின்பம் அப்படின்னா நம்ம என்ன நினைக்கிறோம்? சிற்றின்பம்னா காமம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அது கிடையாது. சிற்றின்பம்னா அவர் என்ன டிஃபைன் பண்ணுவார் ராமகிருஷ்ண பரமஹம்சர் அப்படின்னா, நீ உன்னோட வீட்டில் ஏதான ஒரு பொருள் வாங்குற, இப்போ உதாரணத்துக்கு நம்ம வீட்டில் ஒரு புதுசாக ஒரு டிவி வாங்குறோம்னு வச்சுக்கோங்க, ஒரு பெரிய டிவி, ஹோம் தேட்டர் மாதிரி டிவி வாங்குகிறோம். நமக்கு அதில் படம் பார்க்குறப்போ ஒரு சந்தோஷம் இருக்கும். கால் மேல் கால் போட்டு ஒரு டீயை குடிச்சிட்டு படத்தை பார்ப்போம். ஒரு புதுசாக ஒரு கார் வாங்குகிறோம், அந்த காரில் போகிறப்ப நமக்கு சந்தோஷம் கிடைக்கும். இதெல்லாம் சிற்றின்பம் அப்படின்னு பரமஹம்சர் சொல்லுவார். சிற்றின்பம் என்பது எந்த காலத்திலும் அழியக்கூடியது. நம்ம வீட்டில் டிவி பெருசாக வாங்கி வச்சுருக்கோம், ஒரு நாள் படம் பார்த்துட்ருக்கோம், திடீர்னு வோல்டேஜ் ஃப்ளக்சுவேஷன் வரும், அந்த டிவியில் இருக்கிற பிக்சர் டியூப் போயிடும், டிவி போயாச்சு. கார் வச்சுருப்போம், புது கார் வச்சுருப்போம், ஒரு ஹைவேல போவோம், 110 கிலோமீட்டர் வேகத்தில் போவோம், ஏதோ ஒரு இடத்துல ஒரு பள்ளத்தில் இறங்குறோமோ இடிக்கிறோமோ கார் டேமேஜ் ஆகிடும். இது சிற்றின்பம். எதுவுமே நிலைக்காது. எது பேரின்பம்? இறைவனின் திருவடிகளை பற்றி கொள்வது, இறைவனை சரண் புகுவது, அதுதான் பேரின்பம், அதுதான் நிலைத்தது அப்படின்னு பரமஹம்சர் சொல்லுவார். பரமஹம்சர் சொல்லுவார். இங்கே பாருங்க, இந்த பாலமுருகனடிமை சுவாமிகள்னு பின்னாட்களில் அழைக்கப்பட்டவர் அப்ப சச்சித்தானந்தம். அவருக்குள்ள முருகனது அருள் இறங்கின பிறகு அவருக்கு பேரின்பம் கிடைக்கிறது. தான் யாருன்னு தெரியல, நேர போறார். அந்த முருகப்பெருமான் இருக்கக்கூடிய அந்த சந்நிதிக்கு முன்னாடி படிக்கட்டில் அப்படியே மயங்கி விழுகிறாராம். மயங்கி விழுந்தோன்னே அந்த கோவிலில் இருக்கிற குருக்கள் பதறி போறார். என்னடாது கீழே இறங்கி போனவரை நம்ம கூப்பிட்டு கோவிலை வலம் வர சொன்னோம், மயங்கி விழுந்துட்டாருன்னு அக்கம் பக்கத்தில் அந்த மலையில் யார் யாரெல்லாம் இருக்கிறார்களோ எல்லாரையும் கூப்பிட்டு அவரை மூர்ச்சை தெளிவிக்கிறாங்க.
மூர்ச்சை தெளிவிச்ச பிறகு அவர் என்ன பண்ணுறாராம், தனது ஆடைகளை கழற்றுகிறார். வேஷ்டி கட்டிருக்கார், சட்டை போட்டிருக்கார், பனியன் போட்டிருக்கார், எல்லாவற்றையும் கழற்றி அந்த முருகப்பெருமானது திருமேனியில் காணப்படக்கூடிய ஒரு பழைய வஸ்திரம், உள்ள சந்நிதியில் பழைய வஸ்திரம் ஒன்று இருக்கு, முருகப்பெருமான் சந்நிதிக்குள்ள பழைய வஸ்திரம், அந்த துணி எடுத்து ஒரு கோவணமாக கட்டிக்கொள்கிறார். கோவணமாக கட்டிக்கொண்ட பிறகு முருகனை பார்த்து சொல்றாராம், முருகா, உன்னை அறுபடை வீடுகளில் முருகப்பெருமான் எந்த அளவுக்கு உற்சாகமாக காணப்படுகிறாயோ, எந்த அளவுக்கு பக்தர்கள் வரத்து காணப்படுகிறதோ, எந்த அளவுக்கு திருவிழாக்கள் சீரும் சிறப்புமாக நடக்கிறதோ, அது போன்ற நிலையில் உன்னை பார்க்காமல் இந்த மலையில் இருந்து நான் இறங்க மாட்டேன் அப்படின்னு கோவணத்தை கட்டிட்டு அன்னைக்கு உட்கார்ந்தவர் தான் சச்சித்தானந்தம் என்கிற பாலமுருகனடிமை சுவாமிகள். அந்த முருகனை பாருங்க, பரணிதரன் ஒரு ஆன்மீக எழுத்தாளர் அந்த காலத்தில், இப்போ அவர் இல்லை. அந்த காலத்தில் நமக்கு பல கோவில்களை தரிசனம் பண்ணி அவர் தான் நமக்கு கட்டுரைகளாக கொடுத்தவர். அவர் ஒரு தடவை இந்த பாலமுருகனடிமை சுவாமிகளை போய் தரிசனம் பண்றார் பரணிதரன் அவர்கள். இந்த கடவுளோட தரிசனம் கிடைச்ச பிறகு, கோவணத்தை உடுத்திய பிறகு தனது பேச்சை குறைச்சிட்டார், பேசுறது கிடையாது, ஒரு மௌன நிலைக்கு போயிட்டார். இந்த பாலமுருகனடிமை சுவாமிகளை இன்னைக்கும் நீங்கள் ரத்னகிரியில் தரிசனம் பண்ணலாம், அவர்கிட்ட பேச முடியாது. உங்களுடைய கோரிக்கைகளை நீங்கள் எழுதி கொடுக்கலாம். நீங்கள் ஒரு பேப்பரில் எழுதி கொடுத்தீங்கன்னா அதை படித்து பதில் நமக்கு பரிகாரம் சொல்லுவார். சில சமயத்தில் கையில் இருக்கிற ஒரு ஸ்லேட்டில் நமக்கு எழுதி காமிப்பார். இந்த பரணிதரன் அவர்கிட்ட கேட்குறார், நீங்கள் இந்த அளவுக்கு உட்காந்துருக்கீங்களே, இந்த முருகனை இப்படி பண்ணுறீங்களே, இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு கேட்கிற போது அவர் ஒரு ஸ்லேட்டில் எழுதி காமிச்சாராம். எப்படி பாருங்க, எந்த அளவுக்கு முருகப்பெருமான் அவரை ஆட்கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத தன்னோட உள்ளத்தின் வெளிப்பாடாக இவர் அந்த ஸ்லேட்டில் எழுதி காமிக்கிறார். இந்த முருகப்பெருமான ஒரு கந்தலான ஆடையுடன் பார்த்தபோதே நான் தீர்மானித்தேன், இந்த முருகனுக்கு பல திருவிழாக்கள் நடக்கணும், பல விதம் விதமான வஸ்திரங்களை உடுத்திக் கொள்ளணும், இதெல்லாம் இல்லாமல் நான் இந்த மலையை விட்டு இறங்க மாட்டேன்னு அன்றைக்கு நான் சங்கல்பம் செய்து கொண்டேன் அப்படின்னு எழுதி காமிச்சாராம். அதுபோல கடைசி காலம் வரை அவர் அந்த மலையை விட்டு இறங்காம அந்த முருகன் ஆலயத்திற்கு தன்னால் என்னென்ன பணிகளை செய்ய முடியுமோ அத்தனை பணிகளையும் செய்து இன்னைக்கு ரத்தனகிரி முருகன் கோவிலை பார்த்தீங்கன்னா அப்படி அழைச்சு கட்டப்பட்டிருக்கிறது. இந்த ஆலயத்தில் பார்த்தோம் அப்படின்னா முருகனுக்கு அத்தனை திருவிழாக்கள். இவர் சொன்ன பார்த்தீங்களா, இன்னைக்கு நீங்கள் போனாலுமே பாலமுருகனடிமை சுவாமிகள் சச்சித்தானந்தம் அவருடைய பூர்வாசிரம பெயர், தட்சிணாமூர்த்தி என்றும் அவரை அழைப்பார்கள். வீட்டில் அந்த கோவில் படியில் உட்கார்ந்திருப்பார், முருகப்பெருமானது படியில் உட்கார்ந்திருப்பார். போகிற பக்தர்கள் அவர்களது குறைகளை எழுதி காமிப்பாங்க.
அதை படித்து பார்த்துட்டு முருகப்பெருமானை திரும்பி பார்ப்பாராம். அந்த முருகப்பெருமானை பார்க்கிற போது இவர்கள் என்ன குறை எழுதி காண்பித்தார்களோ அதற்கான விடையை அந்த முருகப்பெருமான் இவருக்கு தெரிவிப்பார். அதை எழுதி கொடுப்பாராம் வருகின்ற பக்தர்களுக்கு. இந்த பரணிதரன் தன்னோட நூலை எழுதியிருப்பார், நான் விசாரித்த வரையில் இளம்பிள்ளை வாதத்தை பலருக்கு இல்லாமல் செய்திருக்கிறார். பேசக்கூடிய ஆற்றலே இல்லாமல் இவரிடம் வந்தவர்களுக்கு பேசுகிற ஆற்றலை கொடுத்திருக்கிறார் அப்படின்னு என்னென்னலாம் அவர்கிட்ட முருகப்பெருமான் அருளோட நிவர்த்தியாயிருக்கு அப்படிங்கிறத எல்லாவற்றையும் பட்டியலிடுவார். ஒரு தெய்வத்தினுடைய பரிபூரணமான ஒரு அனுகிரகம் கிடைக்கிற போதுதான் ஒரு மனிதன் ஆகப்பட்டவன் மகானாகிறான். ஒரு தெய்வத்தை நம்மால் புரிந்து கொள்ள முடியவில்லை, தெய்வத்திடம் நம்மால் நெருங்க முடியவில்லை அப்படின்னா நம்ம கடைசி வரைக்கும் மனிதனாகவே இருந்து பாவத்தில் உழன்று கடைசியில் நம்ம பிறவியை முடிச்சுக்கணும். ஆனால் பாருங்க, அவருக்கு எப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு கிடைச்சி முருகப்பெருமான் பயன்படுத்தி கொண்டான்னு பார்க்கணும். ஒரு தடவை இவற்றை வந்தவர் ஒரு அன்பர் சும்மா எழுதி காமிக்கிறாராம் வேணும்ட்டே. அதாவது எத்தனையோ பேர் பக்தர்னாலுமே ஒரு என்ன சொல்கிறது, ஒரு குசும்பு பிடிச்சது, கொஞ்சம் திமிர்த்தனமான பக்தர்களும் இருக்காங்க. ஒருத்தர் எழுதி ஸ்லேட்டில் காமிக்கிறாராம், இவர் பேப்பரில் எழுதி காமிக்கிறார், நான் வந்து குதிரை ரேஸ்க்கெல்லாம் போவேன், நான் குதிரை ரேஸில் ஜெயிக்கணும்னு என்ன பண்ணணும்? இது அவர்கிட்ட கேட்குறான். யார்? பாலமுருகன் சுவாமிகள்கிட்ட. பேப்பரில் எழுதி அந்த பேப்பரை அவர்கிட்ட கொடுக்குறான். அவர் அந்த பேப்பரை பார்க்குறார், முருகனை பார்க்குறார், முருகனை பார்க்குறார். பார்த்துட்டு எழுதுறாராம், உன்னை போல பைத்தியம் உலகத்திலே கிடையாது அப்படின்னு எழுதுறாராம். ஸ்லேட்டில் எழுதி காமிக்கிறார். ஒரு கடவுள்கிட்ட போகிறோம், ஒரு பகவானுடைய சந்நிதிக்கு போகிறோம், பகவானை நம்ம சோதனை பண்ணலாமா? பகவான்கிட்ட என்ன கேள்வி கேட்கணும்னு நமக்கு தெரிய வேண்டாமா? அதாவது குறுக்கு வழியில் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு எந்த ஒரு காலத்திலும் கடவுளுடைய அருள் கிடைக்காது. பக்திக்கு ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா உண்மை, நேர்மை. அது இருக்காத வரைக்கும் கடவுள்கிட்ட நெருங்கவே முடியாது. நீங்கள் எத்தனை தான் விபூதி போட்டு, எத்தனை தான் ருத்ராட்சங்களை போட்டு, எத்தனை கோவில்களுக்கு நீங்கள் அன்னதானம் பண்ணி, எவ்வளவு பணத்தை நீங்கள் செலவு பண்ணினாலுமே உங்களுடைய மனம் உண்மையாக இல்லை என்றால், உங்களுக்கு குறுக்குத்தனமான புத்தி இருக்குது அப்படின்னா, பொய்யும் புரட்டுடன் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னா தெய்வத்தினுடைய அருள் கிடைக்கவே கிடைக்காது. எல்லாவற்றையும் அர்ப்பணம் செய்ய வேண்டும். அதைத்தான் சரணாகதி அப்படிங்கிறோம். ஒரு நாள் முருகனை பார்த்தார். பார்த்த மாத்திரத்தில் அந்த முருகப்பெருமானை பார்த்துவிட்டு தன்னிலை மறந்தார். ஒரு கோவணத்தை கட்டினார். அதே கோவணம்தான் இன்றைக்கும், வெறும் கோவணம்தான் அவருடைய ஆடை. மௌனம், மௌனங்கிற நிலை பக்தியில் மிகவும் உயர்ந்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு தியானம் இருக்கும், தவம் இருக்குங்கிறோம். அதெல்லாம் என்ன? மௌனம், பேசாமல் இருப்பது. இங்கிலீஷில், ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஸ்பீச் அப்படிங்கிறது சில்வர் அப்படின்னா சைலன்ஸ் அப்படிங்கிறது கோல்டு அப்படிம்பாங்க. புரியுதுங்களா? ஸ்பீச் அப்படிங்கிறது சில்வர்னா சைலன்ஸு கோல்டாக. நமக்கு எது வேணும்? உங்களுக்கு கோல்டு வேணுமா, சில்வர் வேணுமா, வெள்ளி வேணுமான்னு கேட்டால் யாரான்னு சில்வர் கேட்பாங்களா, எனக்கு கோல்டு தான் வேணும் அப்படிமோ. அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம மௌனமாக இருக்கணும்னு அர்த்தம், பேச்சை குறைக்கணும்னு அர்த்தம், தேவையான இடத்துல பேசணும்னு அர்த்தம். அதனால தான் மகான்கள் நமக்கு என்ன சொன்னாங்க, மௌனத்தினால் எவற்றையெல்லாம் அடைய முடியும் நமக்கு உணர்த்தி இருக்கிறார்கள். மௌனத்தினால இறைவனை அடைய முடியும். மனதை ஒருநிலைப்படுத்துவது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். பக்தியில் மனசை ஒருநிலைப்படுத்தணும். அந்த ஒருநிலைப்படுத்தி தான் கடவுளை அடைந்தார்கள். கடவுளை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது சாதாரணம் இல்லை. கூட இருக்கிற பொண்டாட்டியே இன்னைக்கு புரிஞ்சுக்க முடியல, மனைவியால் கணவனை புரிஞ்சுக்க முடியல, நம்ம மகன் மகள்கள் அவர்கள் என்ன மனநிலையில் காணப்படுகிறார்கள் நம்மால் புரிஞ்சுக்க முடியல. நம்ம கடவுளை புரிஞ்சுக்கணும்னா சாதாரணமாக அதற்குரிய பக்குவம் வேணும். அது இந்த சச்சித்தானந்தம் என்கிற பாலமுருகனடிமை சுவாமிகளுக்கு அத்தனை இளம் வயதிலேயே வாய்த்தது. கல்யாணமாச்சு, இவருக்கு 3 குழந்தைக, எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த பணிக்கு வந்தார். இந்த முருகப்பெருமான் ஆலயத்தை ஒரு உயர்ந்த நிலையில் பார்க்காமல் நான் ஓயப்போவதில்லை அப்படின்னு வந்து உட்கார்ந்தார். இன்றைக்கும் நடத்தி காண்பித்திருக்கிறார். அந்த ரத்தினகிரி முருகன் நம் அத்தனை பேருக்கும் அருளை காத்து கொண்டிருக்கிறார். நாளைய நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.